கவுரவம். இதன் ஆசிரியர் தங்கர் பச்சான். பத்திரக்கோட்டை கிராமத்தை பத்தி சொல்லியாகணும். அதிகமா சொல்லாட்டாலும் கொஞ்சமாவது சொல்லியே ஆகணும். பேருக்கு தகுந்த மாதிரி பத்திரமாக சீக்கிரத்தில் யாரும் அண்ட முடியாத இடத்தில்தான் பத்திரக்கோட்டை கிராமம் இருந்தது. பத்திரக்கோட்டைக்கு எந்த வழியாக போகணும் என்று யாரிடமாவது கேட்டு பாருங்கள். கேட்பவர்கள் மேல் அவர்கள் பொழிகிற கருணைக்கும் பரிதாபத்துக்கும் குறைவே இருக்காது. நாலு மைல் இப்படியே முந்திரி தோப்புக்குள்ள நடந்து போனீங்கன்னா ஒரு ஊர் தென்படும். அதுதான் பத்திரக்கோட்டை என்று உடனே பதில் வரும். கிழக்கே அப்படியே நடந்து பன்னிரண்டு கிலோமீட்டரில் வங்காள விரிகுடா வந்துவிடும். மேற்கே தெற்கே வடக்கே எப்படி போனாலும் நாலு மைல் மலைகளில் இருக்கும். முந்திரி தோப்பை தாண்டி தான் போகணும். அங்கு போனால் பஸ் பிடித்து பண்ருட்டிக்கு, குறிஞ்சிப்பாடிக்கு, கடலூருக்கு என்று போய் வரலாம். பத்திரக்கோட்டை மக்கள் உண்மையான விவசாயிகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டியவர்கள். உழைப்பு என்றால் அப்படி ஒரு உழைப்பு. சின்னது பெருசு என்று பார்க்காமல் பொழுது விடிந்து படுக்கையில் விழுற வரைக்கும் சதா ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பார்கள். பஸ்ஸு ஒன்று வரலையே என்கிற குறையை தவிர பத்திரக்கோட்டையை பற்றி யாராவது ஒன்று சொல்ல முடியுமா? அப்போதுதான் நடுவீரப்பட்டியிலிருந்து வண்டியை பூட்டினா ஒரே மூச்சில் நாலு மைல் தூரமான மேட்டுப்பகுதியை ஓடி வந்து ஏறி பத்திரக்கோட்டைக்கு வந்து சேர முடியும். நடுவீரப்பட்டுக்கு சுமை வண்டி போனாலும் வரும்போது நெல்லிக்குப்பத்திலிருந்து எரு ஏற்றி கொண்டு வந்தாலும் மலையை கடப்பது என்பது சாமானிய காரியமல்ல. வண்டியில உட்கார்ந்து மாட்டை ஓட்ட ஒரு ஆளும், சக்கரத்துக்கு கல் போட ஒரு ஆளும், வண்டியை தாங்கி பிடிக்க ஒருத்தனும் இருந்தாதான் வண்டி மேட்டை ஏறுவதும் இறக்குவதும் சாத்தியம். ஆத்திர அவசரத்திற்கு சீக்கிரம் போக வேணும் என்றாலும் இன்னொரு வண்டிக்காரர் வருகிற வரைக்கும் மலையடிவாரத்துல தவங்கிடக்க வேண்டியதுதான். இவ்வளவு சல்லைகளையும் தாண்டி பஸ் விட்டால் நாலு பேர் ஏற மாட்டான். இதுக்காக மெனக்கிட்டு போக வர எட்டு மைல் சும்மா முந்திரி தோப்புக்குள்ள ஓடி வந்து திரும்பி போக எந்த பஸ்ஸுக்காரன்தான் மனசு வரும்? பத்திரக்கோட்டை இருநூறு தலைக்கட்டுகளையும் நாலு தெருக்களில் அடக்கியிருந்தது.
ரோட்டுக்கு மேற்கு புறத்துல தனியாக வசிக்கிற காலனி. அப்புறம் பிள்ளைகள் ஆனா ஆவனா கற்றுக்கொள்ள ஒரு சின்ன பள்ளிக்கூடம். அப்புறம் வளையக்காரன், துணிக்காரன், பாத்திரக்காரன், கிளி ஜோசியம் பார்க்கிறவன், மை வைத்து பார்க்கிறவன், இவர்கள் எல்லாம் சமயம் கிடைத்த போது வருவார்கள். நடுவீரப்பட்டு தான் இவர்களுக்கும் பக்கத்து கிராமத்துக்கும் சனங்களுக்கும் பட்டணம். கிராமத்து விவசாயிகளின் பணத்தில் வியாபாரிகள் கொழுத்து போயிருந்தார்கள். இப்படி ஓடிக்கொண்டிருந்த நாட்களில் நடுவே ஒரு நாள் பத்திரக்கோட்டையிலிருந்து நடுவீரப்பட்டு வரைக்கும் புதுசாக தார் போடும் வேலை நடந்தது. முன்னையே தார் போட்டிருந்தாலும் கண்டக்டர் தயவால் தார் போட்ட இடமே தெரியாத அளவுக்கு ரோடு நொடிந்து போயிருந்தது. பத்திரக்கோட்டை ஜனங்களுக்கு முதலில் எதுக்கு இந்த ஏற்பாடு என்று புரியவில்லை. ஒருவேளை எப்பவும் போல ரோடு சரிபார்க்கிறார்களோ என்னவோ என்று விட்டுவிட்டார்கள். இது நடந்து கொண்டிருக்கும் போது பத்திரக்கோட்டையிலிருந்து அரசாங்க கண்டக்டராக ஒருத்தர் கடலூரில் வேலை பார்த்து வந்தார். அவருக்கு எப்படியோ இந்த விஷயம் லீக் ஆகிவிட்டது. சிறுவர்களுக்குள் பஸ் எந்த கலரில் இருக்கும் என்பது பற்றிய பந்தயம் வைத்து காத்து கிடந்தார்கள். தேதிகள் நெருங்கிக் கொண்டே வந்தன. ஊரிலிருந்த உள்ளூர் கட்சி பிரமுகர்களை மந்திரி கூப்பிட்டு அனுப்பியிருந்தார். பஸ் துவக்க விழா நிகழ்ச்சியை அட்டகாசமாக கொண்டாடிவிட வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னதுதான். ஒவ்வொரு செலவையும் நான் நான் என்று முன்னின்று ஏற்றுக்கொண்டதால் விழா பிரமாதமாக ஏற்பாடாகியிருந்தது. நாளும் வந்தது. காலை ஏழு மணி இருக்கும். அஞ்சு ஆள் நீளத்துக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி வெள்ளையா புதுசாக ஒரு பஸ் ஆலமரத்தடியில வந்து நின்றது. விஷயம் கேள்விப்பட்டு ஊர் ஜனமே கூடிவிட்டது. கலெக்டர் வந்துவிட்டார். போக்குவரத்து அதிகாரியும் வந்தாச்சு. இன்னும் அமைச்சர் ஒருவர் தான் பாக்கி. பஸ் பாக்குறதுக்கு புது மாப்பிள்ள மாதிரி மாலை போட்டு பூசையிட்டு எடுப்பாக நின்றிருந்தது. சிறுவர்கள் கட்டிய பந்தயமெல்லாம் பொய்யாகிவிட்டது. அந்த கலரு இந்த கலரு என்று சொன்னார்களே தவிர ஒருத்தனும் வெள்ளை நிறத்தை குறிப்பிடவில்லை. நாலைந்து கார்களை முன்னே விட்டு விரட்டி கொண்டு அமைச்சர் புடைசூழ வந்து இறங்கியதும் கரகோஷம் ஊரையே உலுக்குகிறது. இவ்வளவு சிறப்பாய் விழா நடக்கும் என்று அமைச்சர் நினைக்கவில்லை. விழா மேடை அவ்வளவு பிரமாதமாக இருந்தது. எல்லோரும் பேசி முடிந்ததும் அமைச்சர் பஸ் ஓட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். முதல் டிக்கெட்டை அமைச்சரே வாங்க வேண்டும் என்று ஏற்பாடாகியிருந்தது. சில்லறைகளை சரியாக வைத்துக்கொண்டு வெள்ளையும் சல்லையுமாக பஸ் பூராவும் எல்லா சனமும் ஏறி கொண்டார்கள். டிரைவர் பஸ்ஸில் ஏறி சீட்டில் உட்கார்ந்து சாமி படத்துக்கு கும்பிட போனார்.
பஸ் புதுசு என்பதால் இன்னும் சாமி படம் வைக்கவில்லை. பெரியார் மட்டும் சிக்கு விழுந்த தாடியோடு கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார். எடுத்த கைய போட மனசு வராதனால கும்பிடும் அவருக்கே விழுந்தது. ஸ்டீரிங்கை பிடித்து ஒரு முறுக்கு முறுக்கியதுதான். பஸ்ஸு ஆலமரத்தை ஒரு ரவுண்டு அடித்து விட்டு புகையை கிளப்பி விட்டு கொண்டு ரோட்டில் ஓடியது. கார்களும் பஸ் கூடவே பறந்தன. நடுவீரப்பட்டில் இறங்கி அமைச்சரும் அதிகாரிகளும் அவரவர் கார்களில் போய் சேர்ந்தார்கள். பத்திரக்கோட்டை என்று கொட்டை எழுத்தில் எழுதியிருக்கும் அந்த போர்டை பார்க்கவே இன்னும் ரெண்டு கண்ணு வேண்டும் என்று போலிருந்தது. நாலு ஒண்ணுக்கு எட்டு தடவை பஸ்ஸு கடலூருக்கு போகும்போது சும்மா இருக்க முடியுமா? ரெண்டு ரூபாய் கையில கிடைத்தா போதும், ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி சட்டையை போட்டுக்கொண்டு கடலூருக்கு கிளம்பி விடுவார்கள். சிவப்பு தோல் பெண்களை பார்க்கிறதுக்கும் காலை காட்சி மலையாள போஸ்டரை பார்த்துவிட்டு வருவதற்கும் ஒரு கூட்டம் தயாராகிவிட்டது. ரெண்டரை ரூபாய் இருந்தா கடலூர் போய் வந்து விடலாம். அங்கு இல்லாத ஜாமான்களா, ஆஸ்பத்திரியா, பெரிய ஆஸ்பத்திரியில தர்மத்துக்கு செய்கிறான். இப்படி கணக்கு போட்டு பார்த்து பக்கத்து கிராமத்து ஜனங்கள் கூட நடுவீரப்பட்டில் காலடி வைப்பதையே மறந்து விட்டார்கள். செட்டியார்களின் பணம் பெட்டியிலேயே தூங்குகிறது. வியாபாரம் படுத்துக்கொண்டதால் முதலியார்களும் பாய்களும் ஈயடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பஸ்ஸு கொடுத்த சொகுசில் எல்லோரும் உடம்பு வளர்க்க ஆசைப்பட்டு விட்டார்கள். வயலில் வேலை செய்பவர்களுக்கு பஸ் ஆரன் நேரங்காட்டியாக பயன்பட்டதால் இன்னும் வசதியாகிவிட்டது. பஸ் வரத்தால் பத்திரக்கோட்டை மக்கள் நாகரிகத்திலையும் திளைத்தார்கள். முடியில் சூடு வைத்து சுருட்டி கொள்கிற சூட்சமத்தை எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். நடுவீரப்பட்டு கொட்டகைக்காரனால் இவர்களை திருப்திப்படுத்த முடியவில்லை. கடலூர் மாதிரி இவனால் படத்தை அங்கே ரிலீஸ் செய்யவும் முடியாது. அவனுக்கு தெரிந்த யுத்திகளை எல்லாம் கையாண்டு காசு பண்ணினான். ஒரே டிக்கெட்டில் ரெண்டு படம் போட்டதால் பரவாயில்லாமல் பிழைப்பு ஓடியது. இவர்களுடைய சந்தோஷம் ரொம்ப வருஷம் நீடிக்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் பஸ்ஸு வரவில்லை. என்னவென்று பார்த்தா பஸ்ஸை நடுவீரப்பட்டு ரோட்டிலேயே மறியல் செய்து விட்டார்களாம். இந்த வேலையை செய்தவர்கள் காட்டுப்பாளையத்து மக்கள்தான். காட்டுப்பாளையம் பத்திரக்கோட்டைக்கு அடுத்த இரண்டாவது கிலோமீட்டரில் இருக்கிறது. ரோடு மட்டும் இருக்கிறதே தவிர அங்கு பஸ்ஸு போனது கிடையாது. வெளியூருக்கு போய் வர பத்திரக்கோட்டை பஸ்ஸை பிடித்து தான் போய் வந்தார்கள்.
அவர்களும் மனுஷன்தானே. இவர்களுக்கு ஒரு நீதி, அவங்களுக்கு ஒரு நீதியா? தனக்கு ஓட்டு போட்ட ஊர்களுக்கு மட்டும்தான் பஸ் விடுவேன் என்று ஒவ்வொரு அமைச்சரும் இருந்துவிட்டா இப்படிப்பட்ட ஜனங்கள் என்றைக்கு தான் அரசாங்க சலுகைகளை அனுபவிக்க முடியும்? அமைச்சருடைய பிறந்த ஊரு பத்திரக்கோட்டைக்கு அடுத்தபடியாக ஏழாவது கிலோமீட்டரில் தான் இருக்கிறது. இப்பொழுதுதான் அமைச்சராகியிருக்கிறார். பத்திரக்கோட்டை மக்கள் தங்களுடைய எழுநூத்தி அறுபத்தி நாலு ஓட்டில் எழுநூத்தி முப்பத்தாறு ஓட்டை அமைச்சருக்கு போட்டார்கள். ஆனால் காட்டுப்பாளையத்து மக்கள் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டில் முன்னூத்தி முப்பது ஓட்டை அமைச்சருக்கு போடவே இல்லை. வெறும் பன்னிரண்டு ஓட்டு தான் அமைச்சருக்கு போட்டார்கள். ஏனென்றால் அமைச்சரின் எதிர்வேட்பாளர் காட்டுப்பாளையத்தை சேர்ந்தவர். காட்டுப்பாளையத்திலையும் படித்த விவரம் அறிந்தவர்கள் இருந்தார்கள். அரசாங்க சட்டப்படி டவுன் பஸ் ரூட்டை முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் நீடிக்கலாம் என்கிற செய்தியை எப்படியோ தெரிந்து கொண்டு இத மாதிரி போராட்டத்துல இறங்கி விட்டார்கள். கடலூரிலிருந்து கணக்கெடுத்தா பத்திரக்கோட்டை வரைக்கும் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தான் வருகிறது. காட்டுப்பாளையம் வந்தாலே இருபத்தி எட்டு தான் வரும் என்கிற போது ஏன் எங்க ஊருக்கு பஸ் வரக்கூடாது என்று கேட்கிறார்கள். அதிகாரியால் அவர்களுக்கு பதில் எதுவும் சொல்ல முடியவில்லை. விஷயம் அமைச்சர் காதுக்கு போயிற்று. இவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அப்படிதான் ரெண்டு நாளைக்கு ஆடுவார்கள், நீங்கள் மட்டும் அசைந்து கொடுக்காதீர்கள் என்று அமைச்சர் போனை வைத்து விட்டார். காட்டுப்பாளையத்துக்கும் பத்திரக்கோட்டைக்கும் கலவரம் மூண்டது. பத்திரக்கோட்டை ஜனங்களில் பாதி அளவுதான் காட்டுப்பாளையத்தில் இருந்தார்கள். பத்திரக்கோட்டை ஜனங்களில் காட்டடிக்கு அவர்களால் பதிலடி கொடுக்க முடியவில்லை. விஷயம் பெருசாகி பேப்பர் வரைக்கும் வந்துவிட்டது. பத்திரக்கோட்டை வண்டி வரலையா வரலையா என்று கேட்பவர்களுக்கு இப்பொழுதுதான் விவரம் புரிந்தது. காட்டுப்பாளையத்து ஜனங்களால் இனிமேலும் விஷயத்தை தாக்கு பிடிக்க முடியவில்லை. ரெண்டில் ஒன்று பார்த்துவிட முனைந்து விட்டார்கள். ஜால்ரா போடும் போக்குவரத்து அதிகாரி ஒழிக என்று கோஷமிட்டார்கள். அதிகாரி அமைச்சரின் காலடியில் போய் விழுந்தார். அமைச்சரின் சகாக்களில் கொஞ்சம் பேருக்கு மூளையும் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பஸ் விட்டா அடுத்த தடவை பயன்படுத்தி கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பஸ் விட்டா அடுத்த தடவை காட்டுப்பாளையத்து ஓட்டையும் நாமே வாங்கிவிடலாம், ரெண்டு பேரிடமும் நல்ல பேர் எடுக்க இதுதான் சரியான நேரம் என்பதை விளக்கினார்கள்.
தவறு செய்துவிட்டதை நினைத்து அமைச்சர் வருந்தினார். உடனே ஆணை பிறந்தது. பத்திரக்கோட்டை டவுன் பஸ் திரும்பவும் மார்க்கத்தில் ஓட ஆரம்பித்தது. காட்டுப்பாளையம் மக்களால் சந்தோஷத்தை அடக்க முடியவில்லை. அமைச்சரை தேடி வந்து மாலை போட்டு பாராட்டினார்கள். ஆனால் பத்திரக்கோட்டை மக்களுக்கு தான் பஸ் ஓடியும் சந்தோஷம் இல்லை. தங்கள் ஊரின் மவுசு குறைகிறதே என்று வருத்தப்பட்டார்கள். ஏனென்றால் பத்திரக்கோட்டை என்று கொட்டை எழுத்தில் எழுதியிருந்த பலகையில் இப்பொழுது காட்டுப்பாளையம் என்று அதே சைஸில் எழுதிவிட்டதுதான் காரணம். பத்திரக்கோட்டை இளைஞர்களுக்கு ஒரு நாள் துணிச்சல் பிறந்தது. பஸ்ஸை நிறுத்தி கண்டக்டரை கீழே கூப்பிட்டார்கள். அடுத்த தடவை கடலூரிலிருந்து வரும்போது தவறாமல் காட்டுப்பாளையம் போர்டை தூக்கிவிட்டு பழையபடிக்கு பத்திரக்கோட்டை போர்டை வைத்து கொண்டுதான் ஊருக்குள்ள நுழைய வேண்டும் என்று எச்சரித்து அனுப்பி வைத்தார்கள். கேள்விப்பட்ட அதிகாரி பழையபடி எங்கே விவகாரம் முற்றிவிடுமோ என்று பயந்து போய் அமைச்சருடன் தொடர்பு கொண்டு பேசினார். அவர் கடலூரில் தான் இருப்பதாக செய்தி கிடைத்தது. விவரத்தை கேள்விப்பட்டு அமைச்சரும் அதிகாரியுமே பத்திரக்கோட்டைக்கு போய் இரண்டு ஊர் முக்கிய பிரமுகர்களையும் வரவழைத்து சமாதானம் செய்து வைத்துவிட்டு போனார்கள். பழையபடி காட்டுப்பாளையம் என்ற பெயர் பலகையோடு பஸ் ஓடத் துவங்கியது. பஸ்ஸு பத்திரக்கோட்டையில நின்று கடலூருக்கு போய் கொண்டிருந்தது. திடீரென்று முந்திரி தோப்புக்குள்ள இருந்து ரோட்டின் இரண்டு திசையிலிருந்தும் சராமரியாக கற்கள் பறந்து வந்து பஸ் கண்ணாடிகளை பதம் பார்த்தது. டிரைவர் பஸ்ஸை எங்கேயும் நிறுத்தாமல் கடலூர் அலுவலகத்தில் கொண்டு போய் நிறுத்தினார். இந்த விஷயத்தில் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அமைச்சர் அதிகாரியிடம் சொல்லிவிட்டார். இரண்டு ஊர்க்காரர்களும் இந்த விஷயத்தில் சமாதானம் அடைந்து விட்டோம் என்று எழுதி கொடுத்தால்தான் பஸ் விடுவதை பற்றி யோசிக்க முடியும் என்று அதிகாரி தீர்மானமாக சொல்லிவிட்டார். உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டாய் என்று உள்ளுக்குள்ள இரண்டு ஊர்க்காரர்களும் வருந்தினார்களே தவிர யாரும் சமாதானத்தை பற்றி யோசிக்கவில்லை. இரண்டு ஊர்க்காரர்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தார்கள். வேறு வழியில்லை, கௌரவத்தை இழப்பதை விட நடப்பதே மேலென்று நடைப்பயணத்தை தொடர்ந்தார்கள். நடுவீரப்பட்டில் வியாபாரிகள் உயிர் வந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டார்கள். பழையபடிக்கே கல்லாவில் காசு இறைந்தது. முற்றும்.